ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. அனைத்து சித்த வைத்திய சகோதர சகோதரிகளுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். நம்ம பார்க்குறது அகத்தியர் பாண்டு வைப்பு அறுநூறு லோக மரணம் நூற்றி பத்து என்கின்ற அகஸ்திய பெருமானுடைய நூல். இந்த நூலில் இருந்து நம்ம இன்னைக்கு விளக்க போகிற காணொளி காமகேசரி குளிகை. அகத்தியருடைய இந்த நூலில் இந்த நூலுடைய பெருமையை அகத்தியர் பெருமானே அவருடைய திருவாய் மலர்ந்து அதை பற்றி சொல்லியிருக்காரு. நான் எழுதின நூலிலே ரொம்ப சிறப்பான, அதாவது ஒரு பிரமிக்கக்கூடிய நூல் அப்படின்னு சொல்லி இதை பற்றி இதோடைய பெருமையை அவரே பேசியிருப்பார். அந்த வரிசையில் இந்த காமகேசரி குளிகை இது ஒரு மகா அற்புதமான குளிகை. இந்த குளிகையுடைய பெருமையை சொல்லி மாளாது. இருந்தாலும் அகஸ்திய பெருமான் அவருடைய பொன்வாய் மலர்ந்து அருளிய அந்த நூலிலிருந்து பாடுவோம். கட்டிவிடு விந்துதனை அனைத்தாலும் தான் காமத்தால் ஜனித்த விந்து எல்லவல்ல, தொட்டவுடன் விந்துவது தொடைவழியே வழிந்து ஓடும் துன்பம் வரும், விந்தழிவு வந்தால் கேளு வெட்டிவிடு மருந்துதனை வேறில்லை, வித்தெல்லாம் வித்தல்ல துண்டோடு சொல் திட்டமது செய்தறிந்த வித்தை சொல்வேன், தேகத்தில் விந்து நஷ்டம் வரலாகாது, ஆதி என்ற விந்துவுக்கு அழிவு வந்தால் அரணாலும் அறியாலும் முடியாதப்பா, பாதி என்ற பெண்ணும் அங்கே மனது வேறாம், பக்குவத்தில் சஞ்சரித்தால் புத்திரர் உண்டாச்சி. இந்த பாடல் வந்து என்ன சொல்ல வராரு இந்த பாடலில் அப்படின்னா, நம்ம இந்த தாம்பத்தியத்துடைய எண்ணம் வரும்போதே சுக்கலம் வெளியேறுவதை அவர் வந்து விந்து இல்லை, அது வந்து சுக்கலம் அந்த மாதிரி வந்தால் உடனே நீ வந்து இந்த மருந்தை நீ எடுத்து விடு, ஏன்னா உன்னுடைய விந்துவுக்கு அழிவு வரு வருகிறது, அதாவது விந்து வந்து நீர்த்து தண்ணியாக ஓடுது, இதனால் துன்பம் வரும், இந்த துன்பத்தை வந்து அரியாலும் அரணாலும் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு இந்த பாட்டலுடைய பொருள். இந்த குளிகையை அவர் வந்து எல்லா விதமான மூலிகை வித்துக்கள், அடிநாத வித்துக்களையும் அதோடு சேர்த்து பஸ்ப செந்தூரங்களையும் இங்கே விவரிக்கின்றார். அதை நம்ம படிக்கும்போது அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்.
அதனால் இந்த நூல் ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நூல் ஆதாரத்தை பார்த்து இந்த முறைப்படி பாகப்படுத்தி செஞ்சால் இந்த அகத்திய பெருமான் சொன்ன இந்த நோய் எல்லாமே கேட்கும். இந்த நோயில் ஒன்று ரெண்டு நம்ம இல்லை, ஓராயிரம் நோய்களை வந்து இது விரட்டு விரட்டி விரட்டுது, ஓட ஓட விரட்டுது. அப்படி ஒரு அற்புதமான குளிகை இது. இதில் வந்து ஒன்று ரெண்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லா நோய்களை பற்றியும் இது விவரிக்க முடியாது. முக்கியமாக இதில் வந்து இன்றைக்கி சவாலாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோய், இந்த ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், எல் ஃபோர் எல் ஃபைவ் முதுகுத்தண்டு பிரச்சனைகள் எல்லாமே போகுது. வசமான மாத்திரை இது பாலில் கொள்ள மானிடா தீரும் நோய்கள் சொல்ல கேளு. நிசமான மேகம் இருபத்தி இருபத்தி நாலும் நீர் சுருக்கு வெள்ளை இரத்தம் பின் எரிவு காந்தல் நீர் கரப்பான் படர் வெளுப்பு விஷ பத்தும் விஷவாதம் மேகவாய்வு தசவாய்வு அஸ்தி வெட்டை அஸ்தி வெட்டை அஸ்தியிலே பாய்ந்த அந்த வெட்டையை சொல்கிறாரு. அதாவது எலும்பில் இருக்கக்கூடிய அந்த வெட்டை சூடை வந்து சு சிறப்பாக சொல்லியிருக்காரு. தேக பித்த நீர்க்கோவை தாகம் போகும். தாகம் என்றால் தாகம் என்றால் தாகம் அடங்கும். தாது நஷ்டம் தாது நஷ்டம் தீர்ந்துடும். அதாவது தாதுவால் ஏற்பட்டக்கூடிய அந்த நஷ்டங்கள் எல்லாம் போகும். மானிட போகத்தால் போகம் என்ற வித்துவும் ஊறும். அதாவது உடம்புல விந்து ஊறுன்னு சொல்கிறார். உன் விந்து வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. விஷ நீர், பாண்டு, சோகை இதெல்லாம் போய் தேகம் வந்து திடமாகுமா, நவ மூலமும் தீரும் அப்படின்னு சொல்கிறார். எனவே இந்த காமகேசரி குளிகை வந்து அகத்தி பெருமான் சொன்ன முறையை கையாண்டும் என்னோட முறையிலும் இதில் வந்து தங்க பஸ்பம், வெள்ளி பஸ்பம், இன்னும் ஏராளமான பஸ்பங்கள் சேர்த்து ஐயா சொன்ன இந்த சரக்குகளை சேர்த்து என்னுடைய அனுபவத்தையும் நான் இந்த குளிகை செஞ்சு முடிச்சிருக்கேன். இதுக்குன்னு ஒரு நம்மக்கிட்ட வாடிக்கையாளர்கள் ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது. ரொம்ப வருஷக்கணக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த குளிகைக்கு. கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஃபோன் பண்ணி. இப்போ நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ணிவிடுவாங்க. குறைஞ்ச அளவு தான் இது செய்ய முடியும். ஏன்னா ரொம்ப கடினமான உழைப்பு இது. குறைந்த அளவு தான் செய்ய முடியும். இந்த யூடியூப் பார்த்துட்டு நம்ம பழைய வாடிக்கையாளர்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் நம்பரெல்லாம் என்னால் சேவ் பண்ணி வச்சுக்க முடியல. அதனால் முதல்ல நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சிடுங்க. அப்புறம் தீர்ந்துருச்சுன்னா மறுபடியும் நம்ம மேலே வருத்தப்படக்கூடாது. இந்த காணொலியை இவ்வளவு பொறுமையாக பார்த்திருந்த உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர் அனைவரும் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையில் வந்து ஏதாவது ஒரு பௌர்ணமி பூஜையில் வந்து பங்கு கொள்ளுங்க. அகஸ்திய பெருமான் ஏராளமான அற்புதங்களை செஞ்சுட்டு வராரு. உங்கள் வாழ்க்கையிலும் அந்த அற்புதங்கள் நடக்கும். மேலும் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இந்த சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. என்னுடைய அனுபவ வைத்தியத்தை தெள்ள தெளிவாக எதுவும் மறைமுகம் இல்லாமல் போட்டிருக்கேன். மறைப்பு இல்லாமல் வைத்தியம் சம்மந்தமான எல்லா வீடியோவும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வைத்தியருங்க மட்டும் செய்யுங்க. வைத்தியர் அல்லாதவங்க தயவு செஞ்சு செய்ய முயற்சிக்காதீங்க, அனுபவம் இல்லாமல். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம்.